அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். நேற்றைக்கிலிருந்து ஏகப்பட்ட மெசேஜஸ், செய்திகள் என்னன்னா, இந்த பேஜில் fathimasabarimalaன்னு பேர் போட்டிருக்கிற இந்த பேஜில் இவ்வளவு ஒரு தவறான மிக மோசமான வீடியோவை யாரோ ராஜராஜ சோழன்கிற பேரில் அனுப்பியிருக்காங்க. இமீடியட்டாக அதை வந்து நீங்கள் டெலீட் பண்ணுங்க, பிளாக் பண்ணுங்க அப்படின்னு செய்திகள். இந்த பேஜ், இந்த படம் போட்டு இருக்கிற fathimasabarimala அப்படிங்கிற இந்த அக்கௌண்ட் என்னுடையது அல்ல. இது யார் தொடங்கி செய்கிறாங்க அப்படின்னு எனக்கு தெரியலை. பார்த்தா ஐம்பத்தி மூணு கே ஐம்பத்தி மூணாயிரம் ஃபாலோயர்ஸ் அதில் இருக்கிறாங்க. அநேகமாக நான் முதல் உம்ரா சென்ற போது வீடியோஸ் வைரல் ஆச்சு. அந்த காலகட்டத்தை தொடர்ந்து இது ஆரம்பிக்கப்பட்டிருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய அனுமானமாக இருக்குது. அதை தொடர்ந்து இது என்னோட பேஜ் அப்படின்னு நினச்சி பார்த்து கொண்டிருக்கவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, இதை ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இது என்னுடைய பேஜ் கிடையாது. fathimasabarimala அப்படிங்கிற இந்த பேஜ் தான் எங்களுடைய பேஜ். இதில் வந்து இவ்வளோ ஃபாலோயர்ஸ் இருக்காங்க. எனவே ஃபாத்திமா சபரிமாலாங்கிற பேரில் ஆரம்பித்து ஒரு ஒரு பேஜை நடத்துறது அப்படிங்கிறது எங்களுடைய அனுமதி இல்லாமல் யார் என்று தெரியாதவர்கள் இப்படி இன்னொருத்தவங்களுடைய பேரில் பேஜ் ஆரம்பித்து நடத்துறது ரொம்ப தவறு. இத்தனை அதாவது ஒரு நல்ல விஷயங்களை தொடர்ந்து ரொம்ப கண்ணியமாக செய்யறதுக்காக ஒருத்தவங்களோட பேரை பயன்படுத்தலாம். ஆனால் அதில் ஒரு பெரிய பிரச்சனை வருது அப்படிங்கும்போது அது எவ்வளோ ஒரு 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 தவறான ஒரு விஷயம். அது நம்முடைய பேரில் பதிவாகும் போது அது எவ்வளோ கேவலமான விஷயங்களா இருக்கு. அட்மின்ஸ், இதை நடத்தக்கூடிய அட்மின்ஸ் இவ்வளவு கேவலமான வீடியோக்களுக்கு எப்படி பெர்மிஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. எப்படி இதை போஸ்ட் பண்றதுக்கு அனுமதிக்கிறாங்க அப்படின்னு தெரியல. இதை யார் நடத்துறாங்க, என்ன சர்ச்சைங்கிறதுக்குள்ள நான் போக விரும்பல. இம்மீடியட்டா fathimasabarimala அப்படிங்கிற அந்த பேரையும் என்னுடைய படத்தை போட்டு நடத்துனதுக்கும் நீங்க அதை வெளியே எடுங்க. எதற்காக இப்படி நம்முடைய படத்தை போட்டு நம்முடைய பெயரை போட்டு பயன்படுத்தி ஒரு பேஜ் நடத்துறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும் அப்படின்னா இவ்வளோ கேவலமான வீடியோஸ் போஸ்ட் பண்றதுக்கு அந்த அட்மின்ஸ் அனுமதிப்பாங்களான்னு எனக்கு தெரியல. முதல்ல இன்னொருத்தவங்களோட பேரை அவங்க அனுமதி இல்லாம பயன்படுத்துறது ஹராம். அவங்களுடைய படத்தை பயன்படுத்துறது ஹராம். நல்ல விஷயங்களுக்காக அப்படிங்கிறது இருந்தாலும் கூட நாங்கள் அதை பயன்படுத்திக்கிறலாமான்னு கேட்கறது தான் நாகரிகம். இவ்வளவு தூரம் வந்து எடுத்து இத்தனை வருஷமா அதை பயன்படுத்தி கொண்டு நீங்க கேவலமானவற்றை பதிவிடக்கூடிய அப்படிங்கிற ஒரு விஷயம் அதுல தொடர்ந்து நடக்குது அப்படின்னா இறைவனுக்கு நம்ம பதில் சொல்லி ஆகணும். இம்மீடியட்டா என்னுடைய பேரை அதுல இருந்து எடுத்துருங்க, என்னுடைய படத்தை இதுல இருந்து எடுத்துருங்க, நீங்க அந்த பேஜை பிளாக் பண்ணிருங்க. அதுதான் நல்லது, அதுதான் சரியும் கூட. இன்ஷா அல்லாஹ் நல்லவற்றை நல்லபடி விதைக்கணும், தீயவற்றை ஹலாலான விதத்துல இருந்து தான் நம்ம தடுக்க முடியுமே தவிர ஹராமான ஒரு வழியில இருந்து நான் தீயவற்றை தடுக்கிறேன்னு நம்மளால ஸ்டாண்ட் எடுக்க முடியாது. அது வந்து கூடவும் கூடாது. ஹராமான வழியிலிருந்து எப்படி ஹலாலான வேலையை உங்களால செய்ய முடியும்?
இறைவன் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறான். எனவே நான் பொதுமக்களுக்கு நேற்றுலேருந்து அவ்வளோ மெசேஜஸ் வரிசையா, இந்த fathimasabarimala அப்படிங்கிற அக்கௌண்ட் என்னுடைய அக்கௌண்ட் கிடையாது, என்னுடைய அக்கௌண்ட் இந்த அக்கௌண்ட் தான், இதில் தான் என்னுடைய அதிகாரப்பூர்வமான தகவல்கள் வெளிவருது அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்க விரும்புகிறோம். துவா செய்யுங்க. இறைவன் சூழ்ச்சிகளிலிருந்தும் தேவையற்ற குழப்பங்களிலிருந்தும் மனவேதனைகளிலிருந்தும் இந்த சமூகத்தினுடைய நோவினைகளிலிருந்தும் பாதுகாப்பானாக. ஆமீன்.